கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். சாய்பாபா கடவுளா? சாஞ்சாலும் சாயா காட்டியும் பாபா கடவுள் கிடையாது. இப்போ நான் ஒரு பாபா, இப்போ சாஞ்சிட்டேன்னா கடவுள், நிமிந்த கடவுள் இல்லை. இந்த பக்கம் சாஞ்சாவா இந்த பக்கம் சாஞ்சாவா? வலது பக்கம் சாஞ்ச பாபாவா இடது பக்கம் சாஞ்ச பாபாவா? ஐயோ, சாய்பாபாவை கிண்டல் பண்ணாத, நாங்கள்லாம் சாய்பாபா ஆளுங்க. எனக்கு தெரியாது, யாரோ ஒரு சாய்பாபா. யார் அது? எந்த பக்கம் சாஞ்சா சாய்பாபா? பாபானா அப்பா, சாய்னா சாயிருத்து. இப்போ சாய்பாபா கடவுள்னா தெய்வம், மாதா பிதா guru தெய்வமா இல்லையா? இப்போ சாஞ்ச அப்பா யாரு தான்? பாபான்னா யாரு? அப்பா. அப்பா என்ன நமக்கு? ஏன் காப்பாற்றினாரு, கஷ்டப்பட்டுக்கிறாரு, அம்மாண்ட உழைச்சாரு. அம்மாண்ட உழைச்சது மட்டும் இல்லாமல் பெற்றுட்டு போயிருக்கு நமக்கு. வெளியே போய் கண்ண பேணிக்கு பேரெல்லாம் கேட்டு வாடா போடான்னு கூப்பிட்டா கூட சம்பாரிச்சு எடுத்துன்னு வந்து காப்பாற்றி நம்மள ஆளாக்குனாரு. அதனால் பாபா யார் தான்? தெய்வம். கடவுளுக்கு வடிவம் கிடையாது. கடவுளுக்கு என்ன கிடையாது? வடிவம் கிடையாது. வடிவம் வந்தால் அது என்ன கிடையாது? கடவுளுக்கு வடிவம் பெற்றால் அது பேர் தெய்வம். வடிவம் பெற்றால் அது பேர் தெய்வம். இப்போ சாய்பாபான்றது இல்லை, யாருமே நீங்கள் கடவுளாக்க முடியாது. கடவுள் ஒரு வடிவம் கிடையாது, தெய்வத்துக்கு மட்டும்தான் வடிவம் இருக்குது. ஸோ தெய்வம் வேறு கடவுள் வேறுன்றதை புரிஞ்சு வச்சுக்கோங்க. புரிஞ்சிச்சானா சாய்பாபா யார் தான்?
தெய்வம்.
தெய்வம். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வான். எப்படி பிச்சைக்காரன் வாழ்வான் தான் தெரியல. பட் அந்த மனுஷன் பிச்சை ஏற்றி எல்லா நாளும் சாப்பிட்டுக்கிறான். அவன் பேரில் வேழக்காம நான் சாப்பிட மாட்டேன்னு தெரியுறான். இது பெரிய கூத்தா இருக்குது. தட்டில் வந்து ஊர்த்து என்னவா இருக்கும்? மிச்சம் மீதியாக தான் இருக்கும். மிச்சம் மீதி சைவமாக போட்டு வச்சிருப்பாங்க. பொதுவாக நம்ம மீன்லேருந்து எதை மிச்சம் எடுப்போம்? எலும்பை. கறியிலேருந்து எலும்பை, எல்லாத்தையும் அப்படி தானே. அப்போ மிச்சம் போடுறவங்க என்ன தான் போட்டிருப்பாங்க? கறி கூட போட்டிருக்க மாட்டாங்க. கறியிலேருந்து எலும்பு தான். அதை ஒருத்தன் உஞ்சிருப்பானா? யாராக தான் அது இருப்பான். அவனால் வேகாமல் சாப்பிட மாட்டேன்றது எந்த விதத்தில் நியாயம் புரியல எனக்கு. அவங்கவுங்க விருப்பம் தான், வாழ்க்கை உங்களுது. சாய்பாபா அப்படின்னு யாராக இருந்தாலும், சாய்பாபா நீங்கள் எந்த சாய்பாபா நீங்கள் மீன் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. நான் சாய்பாபான்னா எங்கள் அப்பாவை தான் பார்க்குறேன். ஏன்னா எங்கள் அப்பா என்னை தூக்கின்னு இந்த பக்கம் அந்த பக்கம் சாஞ்சிக்கிறாரு. ஏன்னா வேணெல்லாம் சவாரி போய்க்கிறேன். எம்ஜிஆர் வந்து முதலமைச்சர் ஆகும்போது என்னை எட்டு போய் மவுண்ட் ரோட்டில் நிற்க வச்சு தோல் மேலே மேலே நின்று பாடுறான்ட்டு நின்று கையை வர இப்படி தூக்கினார். நான் அவர் தோல் மேலே நின்று அவர் கையை பிடிச்சின்னு பார்த்தேன். அவர் பார்க்கல எம்ஜிஆர், நான் பார்த்தேன். அந்த ஒரு மனுஷனை பார்க்கறதுக்கு அந்த மவுண்ட் ரோட்டில் போய் கூட்டம் போய் நின்று இருந்தாங்க. அந்த நெரிசல்ல எங்கள் அப்பா என்னை எட்டு போய் தூக்கி போய் காமிச்சிட்டு வந்தார். இவர் காங்கிரஸ்காரு, ஆனால் எம்ஜிஆர் முதலமைச்சர் பதவி ஏற்கிறத காமிச்சார். ஒரு மீட்டிங் போட்டாங்க அங்கன்ட்டு. இப்போ அந்த பாபா எனக்கு என்னதான்? கடவுள் இல்லை. அந்த பாபா கூட யார் தான் எனக்கு? தெய்வம் தான். ஒரு காலம் அவர் சாஞ்சி தான் நான் என்ன இருப்பேன்?
அந்த சாயாத பாபா எனக்கு, எங்கள் அப்பா சாயல, அதனால் அவர் எனக்கு சாயாத பாபா. உங்களுக்கு யாருன்னா சாஞ்ச பாபா இருந்தாங்கன்னா அது நீங்கள் யாரையுமே நீங்கள் கடவுளாக்க முடியாது. என்ன வாக்கிக்கலாம், உங்கள் இஷ்டம்.
தெய்வம்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.